ttf வந்து ஒரு கடை ஆரம்பிச்சார், பிட் ஷாப் அப்படின்னு. அதில் வந்து வாங்கின அந்த ஜிபிஎஸ் கருவிகள்லாம் ஸ்கேம் ஸ்கேம் அப்படின்னு நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க.
லிக்விட் பஞ்சர் 1000 பேர் குறை சொன்னாங்க. ஒரு பைக்கில் விட்டு விட்டு ஏற்றி ஏற்றி காட்டுனுங்கிறாரு. அன்னி குத்தி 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 காட்டுறாரு. சொன்னவங்க வாயிலெல்லாம் டைட்டாக குத்தினுங்கிறாரு. இப்போ 50 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்க, அப்புறம் ஏன் மவுண்ட் ரோட்டில் 300 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்க சொல்லுங்கள்.
அது
இவர்கிட்ட இல்லாதது என்ன அங்கே இருக்குது சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க காரணம்.
இல்லை, கண்டிப்பா அது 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 கரெக்டு தான், ஒண்ணுமே கிடையாது.
பைக் ஓட்டின்னு இருக்கும்போது இந்த வாசன் இன்னைக்கு ஒரு 5-10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. அப்படி பார்க்க மாட்டீங்க. அவன் என் ஆயில் லிக்விட் வித்தான், இவன் என் ஜிபிஎஸ் வித்தான். ஐபோன் வாங்காதீங்கடா, யூஸ் பண்ணாதீங்கடா, ஐபோன் வாங்காதீங்கடா, முட்டா பயலுங்களான்ற மேற்கொண்டு ஒருத்தன் சொல்றான் இன்ஸ்டாகிராம்ல, என் நண்பன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணாரு, இப்போ ஐபோனை கிஃப்ட். நண்பன் ஒருவன் வந்த பிறகு வினை தொடலாம் நல்லா என் வாயில வரும். இன்ஸ்டாகிராம்ல இப்போ போடுற எல்லாமே ஏமாத்து வேலை. அந்த கடையில மேக்கப் வாங்குங்க, இந்த கடையில சைக்கிள் வாங்குங்க, இந்த கடையில இதை வாங்குங்க, 2000 வாங்கிக்கிறது, 3000 வாங்கிக்கிறது, 3000. எம்சி ரோட்ல நீங்க வந்தீங்கன்னா அந்த கடையில 19 ரூபாய்க்கு டிஷர்ட். உன் தொழில உன்னால உயர்த்த முடியலன்னா அடுத்தவனை வச்சா காலம் முழுக்க உயர்த்துவ. அப்ப அதுக்கு நீ தொழில் பண்ற சும்மா இருடா வீட்டுல போய்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட்ஜனோ. எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் சென்னையில் வளம் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா kgf vicky அவர்கள் தான். ஒரு வணக்கம்.
வணக்கம், நான் தான் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் kgf பேசுறேன். சொல்லுங்க. இது ஒரு மாறு வேஷம்னு நினச்சிக்காதீங்க.
அதான்
புள்ளிங்க பாய்ஸால தள்ளி விட்டு ஓட்டானுங்க.
இல்லை, அதை நான் கேட்கணும்னு நினச்சேன்.
பின்னாடி வந்து இல்லை, பின்னாடி வந்து இஷ்டு ஓட்டுறானுங்க.
ஓகே,
பைக் வந்து இஷ்டா கீழே வந்ததுல கை அடிபட்டு உடஞ்சிச்சு.
இல்லை எப்படி விட்டுட்டீங்க?
இது
இல்லை இடிச்சுட்டு போய் விட்டுட்டாங்கன்னா சும்மா விட்டுருவீங்களா?
புல்லட்டு பைக்கு சாஞ்சிச்சு என் மேல.
ஓகே, சரி. இப்போ
எந்திக்கிறதுக்குள்ள அவன் பைக் எடுத்துன்னு ஓடுறான். டியோவில் அந்த ஓட்டு ஓட்டுறானுங்க.
நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் பேசுகிற எல்லா விஷயமே ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆடியன்ஸ்கிட்ட போய் சேருது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை பற்றிலாம் பேசும்போது அது மக்களுக்கு வந்து என்னடா இது நமக்கு
பொருளாதாரம்னு சொன்னோன்னே இப்போ எனக்கு தெரியுது. ஐபோன் வாங்காதீங்கடா, யூஸ் பண்ணாதீங்கடா, ஐபோன் வாங்காதீங்கடா, முட்டா பயலுங்களான்ற மேற்கொண்டு ஒருத்தன் சொல்கிறான் இன்ஸ்டாகிராமில், என் நண்பன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணாரு, இப்போ ஐஃபோனை கிஃப்ட்டு. அது உண்மையான ஆராய்ச்சியும் பண்ணி பார்த்துட்டேன். ஒருத்தனுக்கு ஃபோன் வச்சு என்னடா இந்த மாதிரி வீடியோ போகிறான், இல்லை சும்மா இவனே ஃபோனை தான் பர்மா வச்சால் 100 ரூபாய்க்கு டப்பா வாங்கினா கிஃப்ட்டுன்றான். இவனுங்களே பேசி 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 இது தெரியாமல் மக்கள் வேற லைக்கு சூப்பர் நண்பன் ஒருவன் வந்த பிறகு வினை தொடலாம் நல்லா என் வாயில வரும். இதெல்லாம் பார்த்தா ஏமாத்துறானுங்க ப்ரோ.
சரி.
இன்ஸ்டாகிராம்ல இப்போ போடுற எல்லாமே ஏமாத்து வேலை. அந்த கடையில மேக்கப் வாங்குங்க, இந்த கடையில சைக்கிள் வாங்குங்க, இந்த கடையில இதை வாங்குங்க, அந்த கடையில மேக்கப் கிட் வாங்குங்க, அந்த கடையில கக்கூஸ் கழுவத்துக்கு அதை வாங்க.
இப்போ kgf vicky கடையில போய் துணி வாங்குங்கன்னு நீங்க சொல்லும் போது மட்டும் இனிக்குது, இது இது கசக்குதா?
எது எது
இப்போ நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, kgf vicky கடைக்கு வாங்க துணி வாங்கன்னு சொல்லும் போது மத்தவன் பேசுறது உங்களுக்கு ஜாலியா இருக்குல்ல?
நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
என்ன ப்ரோ இது?
இருங்க நீங்க சேனல் வச்சிருக்கீங்க, என் கடைக்கு நான் மட்டும் தான் பேசுறேன். இவன் வந்து அடுத்தவன் கடைக்கு அவன் பேசணும். ஓ ஓனர் எவனோ அவன் தானே பேசணும். இவனுங்க அப்படி இல்லை, 2000 ரூபா வாங்கிக்கிறது, 2000 வாங்கிக்கிறது, 3000 வாங்கிக்கிறது, 3000. எம்சி ரோட்ல நீங்க வந்தீங்கன்னா அந்த கடையில 19 ரூபாய்க்கு டிஷர்ட்டு அப்படின்னு இவன் சொல்லிடுறான். கடைக்காரங்கிட்ட போய் 19 ரூபாய்க்கு டிஷர்ட் கேட்டா 2 மணி வரைக்கும் தான்றான். இவன் அந்த 2 மணி கதையை கட் பண்ணி விட்டான். இதெல்லாம் யார் பண்ற வேலை? இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டு இந்த பசங்க ஏமாத்துறாங்க.
சரி, எல்லாருமே KGF விக்கியாவோ வசந்தன் கோ ஓனராவோ இருக்க முடியாது. அதெல்லாம் தானே இவனோட இதுல நடிக்க முடியாது. எல்லாருக்குமே அந்த பேசுற திறமை இருக்காது.
ப்ரோ. அப்ப நீ தொழில் பண்ணவே லாக்கி இல்லை. உன் தொழிலை உன்னால உயர்த்த முடியலன்னா அடுத்தவனை வச்சா காலம் முழுக்க உயர்த்துவ. அப்ப அதுக்கு நீ தொழில் பண்ற சும்மா இருடா வீட்டுல போய். உன் தொழிலுக்கு உன்னால விளம்பரப்படுத்திக்க முடியலன்னா அப்புறம் நீ ஏன் அடுத்தவனை வச்சு நீ ஏன் இது பண்ற? உன் தொழிலை உன்னால ஒஸ்த முடியாதா? அப்போ 4 போஸ்டர் அடி, நியூஸ் பேப்பர் உள்ள பேப்பர் வச்சு ஆடு கொடு, எவ்வளோ இருக்கு.
சரி, இப்போ நீங்க சொல்றீங்க,
நீங்க சொல்ற மாதிரி இப்போ இது உங்களுக்கு புரியுதா? ஏன் நான் யூடியூப்ல அதிகமாக வரல, துணி கடைக்கு ஆடு கொடுக்கல, நான் நியூஸ்ல ஆடு கொடுத்துனுக்குறேன், பேப்பர்ல ஆடு கொடுத்துனுக்குறேன். பிட்டு பேப்பர் எத்தனை போய் காலைல பேப்பர்ல சென்னையில் எங்கெங்கெல்லாம் பேப்பர் அங்கெல்லாம் ஒரு 300 ரூபா கையில் கொடுத்து ஒரு ஒரு பேப்பருக்கு நடுவில் என் கடை ஆடை உள்ள வைக்கிறேன்.
உங்களுக்கு வருமானம் பெருகிருச்சு, வளர்ந்துட்டீங்க, அதில் கொடுக்குறீங்க.
பெருகிறது இல்லை, அடுத்தடுத்த ஸ்டைலுக்கு போகணும் ப்ரோ. நான் பேசுனா ஒரு நேரம் பார்த்தாங்க. இப்போ மக்கள் பார்க்க டைம் இல்லை, வீடியோவை ஸ்கிப் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணால் அடுத்த ட்ரெண்டு பேப்பரில் ஆடை வைக்கணும். அவங்க வீட்டில் தூவி விடுவாங்க. ஒரு நாளைக்கு 10,000 பேப்பரை உள்ள போடுறாங்க. அதில் ஒரு 100 பேப்பரை உழுவுது. அந்த 100 பேப்பரில் ஒரு 10 கஸ்டமர் பார்த்துட்டு கடைக்கு வந்துருந்தாங்கிறாங்க. அப்படி கேட்டகரி ஸ்டைலை மாத்துறேன்.
சரி, ரைட்டு. இப்போ நீங்க
ஆடி மாட்டை ஆடி கலக்கணும், பாடுற மாட்டை பாடி கலக்கணுன்ற மாதிரி வீடியோ போட்ட காலம் முடிஞ்சுச்சு.
நியாயம்தான், ஒரு ஸ்டெப் மாறிட்டீங்க.
இப்போ வீடியோலேருந்து நியூஸ் பேப்பர் ஸ்டைலுக்கு வந்திருக்கேன், நியூஸுக்கு மாறி இருக்கேன்.
ம்
அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸுக்கு வந்தேன் கொஞ்ச நாளா. இப்போ ஃபேஸ்புக்கில் ஆடு போட்டுனுக்கிறேன்.
ம் சரி, ஓகே.
அப்புறம் ட்விட்டரில் கமெண்ட் போடுவேன்.
இப்போ உங்களோட வளர்ச்சியை நாங்க பார்க்குறோம்.
அப்புறம் நானே போட்டு என்ன சொல்லுவேன், அவர் பேர்னா இவரு எவர் போட்டாருன்னுவாங்க.
யாருங்க?
ட்விட்டரில் கமெண்ட் அழிக்கிறதுக்கு அட்மின் பண்ணிட்டாரு, தப்பா அட்மின் பண்ணிட்டாருன்னு கையை விரிச்சிட்டு ஓடுருவேன்.
அட்மின். அட்மின் வச்சிருக்கீங்களா?
சும்மா சொல்றது தான், நம்மளே போட்டு நம்மளே அட்மின் அவரு இவருன்னு சொல்ற கதை தான். பல பேர் சொல்லியா நம்ம பார்க்கலையா?
சரி, இல்ல உங்களோட வளர்ச்சியை நான் பார்க்குறேன், ஒரு பெருமளவு மதிக்கிறேன்.
அட்மின் நம்மளை கேட்காம நம்ம அட்மின் நம்மளை கேட்காம நம்ம அக்கௌண்ட்ல பணம் எடுப்பாரா?
உங்க அக்கௌண்ட் எடுத்திருக்காங்களா?
கேட்குறேன். அதே மாதிரி தான் சொல்றேன், ட்விட்டர்ல நம்ம போட்டுருந்தோம், போட்டு அட்மின் மேல பழிய போடுறது. அட்மின் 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 ஒருத்தன் தான் இல்லையே,
இல்ல, எல்லாம் போய்.
எல்லாம் முட்டா பசங்க நம்புவாங்க.
சரி, ரைட்டு. உங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குல்ல.
ஆ
இப்போ நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த வளர்ச்சி இல்லாம கஷ்டப்படுறாங்க. முக்கியமா மிடில் கிளாஸ் பாய்ஸ் அப்படிங்கிற அந்த மக்கள் இருக்காங்க. அந்த தரப்பு மக்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ்ன்னு என்ன? அவங்க வந்து எந்த விஷயத்த மாத்துனா உங்களை மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சிக்குள்ளாவாங்க?
இல்லை இல்லை இல்லை, மாற்றணும்னா ஃபஸ்ட்டு ரீசன் ஒன்றே ஒன்று தான், செலவை கட்டுப்படுத்தினாலே போதும்.
ம்
செலவு எந்த செலவுமே கூலி எல்லாத்தையும் கேட்டுனே இருப்ப.
என்ன செலவு பண்றாங்க? யாருமே பெருசா செலவு பண்ணலையே.
கூலி போடுறதே செலவு தான். ஒரு நாளைக்கு 2 பாக்கெட்டு.
இது வந்து நீங்க வந்து அப்ஜெக்டிவே பண்றீங்கல்ல. இப்போ மிடில் கிளாஸ் பையனாலே குள்ளிப்ப போடுவான், சரக்கு அடிப்பாங்கிறது நீங்க புகுத்துறீங்கல்ல.
இல்லை ப்ரோ, பணக்காரனும் பண்ணுவான்.
பணக்காரன் பண்ண மாட்டானா இதை?
அவன் பண்ணானா அவனால பல்லு கட்டிக்க முடியும், நம்மளால முடியுமா?
நம்ம எதுக்கு 100 ரூபால சொந்த காசுல சூனியம் வச்சுக்கணுன்றது தான் என் கேள்வி.
நீங்க போடாதவனை பத்தி பேசுங்க. புள்ளி போடாத ஒரு மிடில் கிளாஸ் பையன் இருப்பான்ல.
நான் சொல்றதை வந்து இல்லை, போடுறவன் எவன் போடாதவன் எவன் எவர் காந்தின்னு நான் பார்க்கறது என் வேலை இல்லை. நான் என்ன சொல்கிறேன், போடுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, போட்டால் விட்டுருங்க. இதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு இது இப்போ கூலி இப்போ ஃபஸ்ட்டு கம்மி பண்ணிங்கன்னா 100 ரூபா, அப்புறம் 80 ரூபா, 60 ரூபா, 30 ரூபா பொருளை 100 ரூபா, 150 ரூபா கொடுத்து வாங்கி போட்டுனுக்கிறீங்க. Demand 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 demand. போடுறதை விட்டால் மாதம் ஒரு 4000 ரூபா மிச்சமாகும். அப்புறம் கெட்ட பழக்கம், அனாவசியமாக இந்த பைக்கில் பெட்ரோலை போட்டு சுற்றின தெருவையே 4 தடவை சுற்றின்னு இருக்கிறது, அது மாதிரி பண்ணக்கூடாது.
சரி,
வேலைக்கு போனோமா வந்தோமா பைக்கை விட்டோமா அதிகமாக நடக்க கற்றுக்கோங்க. நான் என் வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்க நடந்து தான் போகிறேன், எல்லாத்துக்கும் நடந்து தான் போகிறேன். இந்த தெருவுக்கு நான் இப்போ தான் வீடு கட்டி வந்திருக்கேன். இந்த தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை யூடியூப்பில் பார்த்து ஆகா ஓகோன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்னை பார்த்தா ஒரு மாதிரி பார்க்குறாங்க ஒரு வாரத்துலேயே. என்ன கேமரா கீழே கட்டுப்பா,
தெரியுது, ஒயில தான் இருக்கு.
மேலே ஆந்திரா கீழே கர்நாடகான்னு லோயர் சாக்ஸ் ஒன்று போட்டுன்னு போயின்னுக்கிறேன். என்ன ஒரு மாதிரி பாருங்க, கிழிஞ்ச செப்பல் தான் போட்டுன்னுக்கிறேன். காட்டுமா வாங்க, இதுதான் என் செப்பல், கிழிஞ்சிருக்கா, இதை தான் காலில் போட்டுன்னு போகிறேன். என்ன 4 பேர் பார்க்குறாங்க என்ன கிழிஞ்சிருக்குன்னு. அது நம்மளுக்கு தேவையில்லாத கதை. என்ன சொல்கிறது?
கண்டிப்பா.
இப்போ நான் செப்பல் சொன்னேன்ல, இதெல்லாம் வந்து இன்னும் அந்த செப்பலுக்கு வேலிடிட்டி இருக்குது.
ம்.
நான் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், வாங்கி மாட்டோம்னா 5000 ரூபாய்க்கு கூட செப்பல் வாங்கி வேலிடிட்டி இருக்குது. இன்னும் ஒரு மாதம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ப்பேன். அடுத்தவன் என்ன பார்க்குறான்லாம் நான் பார்த்ததில்லை.
புரியுது.
அதே நான் இப்போ ஒரு டிஷர்ட் போட்டிருந்தேன், இதுவும் என் டிஷர்ட் தான், இங்கே கீஞ்சி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் கடையில் டேமேஜ் ஆன பீஸ் தான். இதை நான் போட்டிருந்தா தெரியல. யார் என்ன நினச்சா நம்மளுக்கு என்ன இருக்குது? சொல்கிறவனால காரியம் ஆக போதா? சொல்கிறவனால சோறு இருக்கும், எதுவும் இல்லை. இதாக இப்போ கூட பாருங்கள், என் கடையில் வேலை இருக்கான்னு கேட்டாங்க. 700 ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஆச்சு 700 ரூபானா?
ஒரு மாசத்துக்கு 21,000 ரூபா.
21,000 ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லி கூட ஒரு வாரம் ஒழுங்காக வரல. இப்போ என்ன சொன்னால், அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன்ட்டேன். ஒரு வாரம் கூட ஒழுங்காக வர முடியலன்னா அப்படிப்பட்ட வேலைக்காரன் வந்தான்னா வரலன்னா என்ன?
இல்ல, அது தப்பு இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு ஒரு சின்ன ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், ஒரு வாரம் வர முடியல அப்படின்னா டக்குன்னு வேலையை விட்டு தூக்குறதுங்கிறது நியாயம் இல்லைல்ல.
ஃபோன் பண்ணி சொல்லணும்ல. இப்போ உங்கள் கம்பெனியில் நீங்கள் லேட்டானா என்ன சொல்லுவீங்க?
லேட் ஆகும், வரக்கு நேரமாகும்னு சொல்லுவேன்.
பர்மிஷன் கேட்பீங்க. அப்படியே வந்துட்டு அர்ஜென்ட்டாக போகணுன்னா என்ன பண்ணுவீங்க?
பெர்மிஷன் அப்ளை பண்ணிட்டு போகணும்.
மெயிலு அது வர வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
வர வரைக்கும் காத்திருக்கணும், இல்லாட்டா பேசிக்கிட்டு இருக்கணும்.
ஓகே. ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. இஷ்டம் போல் நாளைக்கு வந்துப்போம் சேர்த்துப்பான் அப்படின்னு இருந்தால் அப்போ அந்த ஆளை வைக்கிறதுக்கு நான் என்ன லூஸா?
இல்லை, நீங்கள் இப்போ நான் இப்படின்னு கேட்கல, பொதுவாகவே நீங்கள் வந்து உங்கள் கடையில் வேலை பார்க்குற ஆட்களை வந்து ரொம்ப இல் ட்ரீட் பண்ணுறீங்க, மரியாதையே கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல.
கிடையவே கிடையாது. என் அளவுக்கு லேபரை யாராலையும் பார்த்துக்க முடியாது. எம்சி ரோடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஏரியாவில் இருக்கிற ஆட்களையும் தெரியும். நைட்டு 2 மணிக்கு உனக்கு ஒரு பணம் பிரச்சனை ஆஸ்பத்திரிக்கு போனால் என் வீட்டுக்கு கதவு தட்டலான்னு சொல்லியிருக்கேன். எந்த ஓனர் சென்னையில் சொன்னாங்க? கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
என் லேபர் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறேன். நைட் 2 மணினாலும் நான் கூப்பிட்டு போய் கதவு தட்டி காசு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உடம்பு சரியில்லை வேலை செய்யும் போதுனா நான் தான் ஆஸ்பத்திரி கொண்டு போய் முதல் ஆளாக பார்ப்பேன். மானக்கேடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எம்ப்ளாயை வந்து கஸ்டமர் முன்னாடினா கஸ்டமர் இப்போ நம்மகிட்ட சொல்லுது, என்ன சார் இறங்கி போகிறீங்க கஸ்டமர் கேட்கும்போது என்ன இல்லை அந்த கலர் ஷர்ட் இல்லை, நான் என்ன பண்ணுவேன், ஏன்டா இங்கே இல்லைன்னா அந்த ரேக்கு மேலே இருக்குல்ல, இதை கூட பார்த்து எடுத்துக்க கொடுக்க மாட்டியா, என்னடா நீ அட்டன் பண்ணுற, இது இந்த மாதிரி கத்துனா இது மானக்கேடா?
இப்படி சொல்றது பரவாயில்ல, அறிவே இல்லையா, இத்தனை நாள் என்ன வேலை கத்துக்கிட்ட, மூளையோட வேலை பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனா
ம் அப்படிலாம் நாங்கள் சொன்ன ஆட்கள் பார்க்கல. நாங்கள் அந்த வார்த்தைலாம் சொல்ல மாட்டோம். டே வாடா போடான்னு. ஏன்னா என்ன சின்ன பசங்க தான், அதனால் அப்படி பேசினா தான் வாங்க சார் போங்க சார்னு சொன்னால் அவனுங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வராது, ஒரு ஓனருன்ற மாதிரி போய்டும். நான் அப்படி பண்ண மாட்டேன். ஒரு சீனியர் ரேஞ்சுக்கு போவேன், கத்துவேன், இப்படி தான் கத்துவேன். என்னடா லூஸ் மாதிரி பண்ணுகிற டே, அவன் வியாபாரம் இல்லாமல் இருக்கிறான், கஸ்டமர் வந்து தேடி வந்த கஸ்டமரை அலக்கழிக்கிற, அந்த சட்டம் அங்கே இருக்க எத்துன்னு போ, கோச்சிக்காங்க சார் புதுசு சார் அவன் அப்படின்னு.
எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க கடையில?
10-15 பேர். ஆனால் அதில் யாரும் ஒழுங்காக வர்றதில்லை, மாறி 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 லீவ் எடுத்துன்னே இருக்கிறாங்க. அப்படியே போட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டே இருக்கேன்.
நீங்க இந்த காரணத்தை நீங்க கண்டே பிடிக்கலையா? நம்ம வந்து நல்லா சம்பளம் கொடுக்குறோம், நல்லா பார்த்துக்கிறோம்.
இல்லை கேட்டால் வந்து ஆமாம் எல்லாம் கொடுக்குறோம், ஆனால் வந்து முன்னேறதுக்கான ஐடியா அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு ஐடியா இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்?
வாழ்க்கையில ஆண்கள் சந்திக்கிற ரெண்டு விஷயம், ஒன்று வேலைக்கு போகணும், இன்னும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்ல. இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல ஜாப் போறது நல்ல விஷயமா, பிஸ்னஸ் நல்ல ஐடியாவா?
நான் சொல்கிறேன் கேளுங்க, ஜாபா பிஸ்னஸ் ஆனலாம் இல்லை, ஒரே ஒரு திங் சொல்கிறேன். வேலைக்கு போகிறவனும் கைத்தொழில் கற்றுக்கணும். தொழில் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு கைத்தொழில் கற்றுருந்தா பிஸ்னஸ்க்கே வரணும். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறத வச்சு வீட்டை தான் காப்பாற்ற முடியும். பெட்ரோல் அதிகமாக சம்பாதிச்சா தான் நீங்கள் அடுத்து பிஸ்னஸ். அப்போ நீங்கள் கைத்தொழில் எல்லாம் கற்றுக்கணும். பெட்ரோல் பங்கில் பங்கு பிடிக்கணும், இந்த கண்ணாடியை துடைக்க கற்றுக்கணும், ஷட்டருக்கு கிரீஸ் போட தெரிஞ்சுக்கணும், பைக்கை கழுவ தெரிஞ்சு, எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டா தான் எக்ஸ்ட்ரா மணி வரும், எக்ஸ்ட்ராவாக வேலை செய்ய முடியும், ஓனர் ஆக முடியும் சீக்கிரமே.
பேசிவ் இன்கம் தேவைப்படுதா?
எக்ஸ்ட்ரா வருமானத்தை தேடிக்கணுன்றேன்.
ஓகே.
இப்போ ஆஃபீஸ் போனோம் 40,000 சம்பளம் வாங்கணும், 60,000 வாங்குறோன்னு வந்துடக்கூடாது. கைத்தொழிலை கற்றுக்கணும். திடீர்னு நம்ம வண்டி பஞ்சர்னா நம்மளே இறங்கி எக்யூப்மெண்ட் எடுத்து போட்டு போயினே இருக்கணும். 100 ரூபா மிச்சம், ஆள் தேடவும் தேவையில்ல, நடுராத்திரினாலும் நம்ம போட்டு போகலாம். ப்ரொடெக்டிங் கைத்தொழில் எப்பயுமே உதவுன்ற.
சரி, இப்போ நீங்கள் வந்து பலதரப்பட்ட மக்களை பார்த்துருப்பீங்க, பலதரப்பட்ட எம்ப்ளாயிஸையும் பார்த்துருப்பீங்கல்ல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்லை அப்படின்னு. நீங்கள் வந்து நார்த்லேருந்து வர்ற ஆட்களுக்கு தான் வேலை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான இருக்குல்ல.
இருங்க இருங்க, கரெக்ட் கரெக்ட், வேலை கொடுக்குறோன்றது. இப்போ இந்த வீட் பில்டிங் வேலை செஞ்சார், இந்திக்கார் தான் செஞ்சார்.
ஏன் தமிழ்நாட்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல?
இருங்க இருங்க, இன்ஜினியர் இந்திக்காரை வச்சார். நைட்டு இங்கே தான் படுத்தான். காலையில் 6 மணிக்கு வேலை செஞ்சான், மறுபடியும் நைட்டு 7 மணி வரைக்கும். நம்ம ஆள் வாசலை பூசினார், அதில் கொஞ்சம் மண் செங்கல்லாம் மிச்சமாச்சு, எடுத்துகிட்டு போய் கடை வாசலில் போட்டு கொடுப்பான் கஸ்டமர் பைக். இன்னைக்கு கூலி 6 நாள் தான் வாங்கினார் 600 ரூபாவை. நான் நாளைக்கு வரேன் நிறைய இன்ன வரைக்கும் வரல. இதுதான் நம்பாள். இதே இந்திக்காரனுக்கு நான் என்னது
இல்லை, ஒருத்தர் பண்ணுற தப்பை வச்சு நீங்கள் எல்லாரையும் சொல்கிறீங்களா?
அப்படிதான் ஆகுது. நம்ம ஆள் ஒருத்தர் பண்ணுறதை வச்சு தானே ஒருத்தர் அப்படியே கற்றுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் ஐஃபோன் வாங்கினதை பார்த்து தானே பெருமைக்கு எல்லாரும் ஐஃபோன் வாங்குறாங்க.
iPhone 11, iPhone 6, iPhone 7, iPhone 8 plus, pro எல்லாம் எப்படி வாங்குறான்? அவன் மேக்ஸ் வாங்கினான்னா நான் மேக்ஸ் ப்ரோ வாங்கணும். அவன் 11 வாங்கிட்டான்னா நான் 11 ப்ரோ வாங்கணும். எல்லாம் அப்படி தானே. இப்போ கடைசியாக நீங்களே அதுதானே வாங்கினீங்க. என்ன வாங்கினீங்க? 13ஆ 12ஆ?
அதான் ஐஃபோனில் ஒரு மாடல்
ஐஃபோனில் என்ன மாடலு?
15 Pro.
15 Pro கேட்குது. அதில் பேசினா தான் பேசின மாதிரி இருக்குல்ல.
இல்லை வாங்கினா தப்பா?
தப்பு தான் சொல்கிறேன். இப்போ கையில் ஒரு மோந்திரம் இல்லை, இப்போ ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த மோந்திரம் அடமானம் வைக்கலாம், உதவும். இப்போ இல்லைன்னா ஃபோனை தானே விற்கணும். ஃபோனை அடமானத்துக்கு எவனோ வாங்குவானா? மோந்திரத்தை வாங்குவான்ல. அப்போ புத்திசி வேலை செஞ்சுருக்கணும்ல. அங்கே இருக்கிற உனக்கும் மூளை இல்லை, நான் என்ன பண்ணுறேன்?
சரி ரைட்டு. அதான் அந்த வடக்கன்ஸ் வெர்சஸ் தமிழன்ஸ் அப்படிங்கிற பிரச்சனைக்கு வருவோமே. இது பெரும்பாலும் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, நீங்க சந்திச்சதுல?
வடக்கன்ஸு அதெல்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிறது வந்து இது வந்து அவனுக்கும் நம்மளுக்கும் ஒரு பெரிய பகைன்ற மாதிரிலாம் கிடையாது.
சரி,
நல்ல வேலைக்காரனை யாராக இருந்தாலும் பாராட்ட வேண்டியதான்.
அப்ப தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு முன்னுரிமை, அதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
யார் சொன்னா இல்லைன்னு? நம்ம ஆளுங்க டைம் கீப் அப் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்ப வேலைக்கு சரியா வரலன்னு சொல்றீங்கல்ல, ஆனா இப்ப தமிழர்களுக்கு முன்னுரிமைன்னு ஒண்ணு கொடுக்கணும் தானே?
இருங்க, முன்னுரிமை கொடுக்காமலாம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோ. இப்போ நான் இடையில ஒரு படப்பிடிப்புக்கு பொள்ளாச்சி போயிருந்தேன்.
சரி,
பொள்ளாச்சியில் இந்திக்காரர் இருக்கார், தூத்துக்குடியில் இந்திக்காரர் இருக்கிறார், பரமக்குடியில். நானாக போய் பீகார்லேருந்து கூட்டின்னு வந்து தூத்துக்குடியில் விட்டேன், இல்லை ஒரிசாலேருந்து கூட்டின்னு வந்து பொள்ளாச்சியில் விட்டேனா? அங்கங்கே வேலையாட்கள் தேவைப்படுது. நல்ல வேலைக்காரனா ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க, வரான், அவ்வளோதான். இப்போ நான் வீடு இங்கே கட்டினது இந்திக்காரங்க கட்டினாங்கன்னு நீங்கள் ஏன் மேலே கூப்பிட்றீங்க?
நான் கோபப்படல, கேள்வியா கேட்டேன்.
அப்போ பொள்ளாச்சியில் நானாக சப்ளை பண்ணேன், தூத்துக்குடியில் இந்திக்காரன் நான் இறக்கி விட்டேனா? நல்லா வேலை செய்கிறான், வச்சுக்கிறான். நம்ம நல்லா வேலை செஞ்சால் ஏன் அடுத்தவன் வர போகிறான்? நம்ம இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டா அடுத்தவன் எப்படி வருவான்?
சரி ஓகே,
நம்ம ஸ்பேஸ் கொடுக்குறனால தானேப்பா.
வாய்ப்பு கொடுக்கறதுனாலும் சொல்லலாமா அதை?
நம்ம வாய்ப்பு கொடுக்குறனால தான் அடுத்தவன் உள்ளே வரான். நம்ம வாய்ப்பு கொடுக்காம நம்மளே வாய்ப்பு வச்சுக்கிட்டோன்னா, தக்க வச்சுக்கிட்டா அடுத்த ஆள் எப்படி உள்ளே வர முடியும்? வரவே முடியாது.
சரி, இப்போ நீங்க சோஷியல் மீடியா பாக்குறீங்களா? உங்க சோஷியல் மீடியா பாக்குற பழக்கம்லாம் இருக்கா?
சோஷியல் மீடியாவில் நான் அதிகமாக பார்த்ததே இல்லை ப்ரோ. நியூஸ் மட்டும் பார்ப்பேன்.
ஓகே,
என்னோடய வாழ்நாள் பொழுதே பார்த்தீங்கன்னா நைட்டு இல்லை காலையில் சாப்பிட்றதுக்குள்ளே எல்லா நியூஸ் சேனல்லையும் பட்டி பட்டி பார்ப்பேன். நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கணும்.
சரி. அதில் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு வார்த்தை ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, ஸ்கேம் அப்படிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டீங்களா?
ஸ்கேம்னா பணம் பரிமாற்றனை, மோசடி.
ஆமாம், மோசடி, பண மோசடி அப்படிங்கிறதுல சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த வகையில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ttf வந்து ஒரு கடை ஆரம்பிச்சார், பிட் ஷாப் அப்படின்னு. அதில் வந்து வாங்கின அந்த ஜிபிஎஸ் கருவிகள்லாம் ஸ்கேம் ஸ்கேம் அப்படின்னு நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க. நீங்கள் அது சம்மந்தமாக நியூஸ் பார்த்தீங்களா? அவருடைய கடைகளை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் விவரம் தெரியுமா?
அவரது நல்லபடியாக போயிட்டு இருக்கு, ஆரோக்கியமான இதுவாக போயின்னு இருக்கு.
சரி ஓகே. இப்போ
லிக்விட் பஞ்சர் 1000 பேர் குறை சொன்னாங்க. அவர் பைக்கில் விட்டு விட்டு ஏற்றி ஏற்றி காட்டுனுங்கிறாரு. அன்னி குத்தி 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 காட்டுறாரு. சொன்னவங்க வாயிலெல்லாம் டைட்டாக குத்தின்னுக்கிறாரு.
ஓகே. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு பொருளை இப்போ நீங்க வந்து 3000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு அது வேணுக்குன்னே 6000 ரூபாய் போட்டு அதை கட் பண்ணி 3000 ரூபாய் போடுறது வந்து ஒரு ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் தானே?
சரி, ஓகே. நான் 500 ரூவாய்க்கு சட்டை விற்றேன். உங்கள் கேமராமேனு 2800 ரூவாய்க்கு சட்டை போட்டிருக்காரு ஸ்டோர் ரூமில் எடுத்து. அதுக்கு என்ன வித்தியாசம்? ஸ்டோர் ரூமோட வாடகை, லேபர் சார்ஜு, அட்வான்ஸு, அதுக்கேற்ற ப்ரொஃபஷ்னல் எல்லாமே மாறுது. சூழல், இடத்துக்கேற்ற பொருள்.
இல்ல கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்றது
இப்போ 50 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்க, அப்புறம் ஏன் மவுண்ட் ரோட்டில் 300 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்க சொல்லுங்கள்? இவர்கிட்ட இல்லாதது என்ன அங்கே இருக்குது சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள் காரணம்.
இல்ல கண்டிப்பா அது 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 கரெக்டு தான். ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது,
50 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறதுக்கும் 300 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒண்ணுமே கிடையாது. என்ன அது கடை இருந்துச்சுன்னா கடை இருக்கும், ஏசி செலவு அந்த செலவுகள் இருக்கும்.
அப்போ இதுவும் ஒன்றுமே கிடையாது. அதே தான் இந்த செலவும், ரெண்டும் ஒன்று தான்.
இல்ல கரெக்டு தான்.
இப்போ நீங்கள் சொல்கிற எப்படி தமாக்குது, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி மாதிரி இருக்குது.
இல்ல நான் நியாயமா
அதே கொஸ்டின் நான் உங்களை திருப்பி கேட்டேன்னா நீங்கள் திணறீங்க.
தான் கேட்குறேன். இப்போ ttf அவர்கள் மேல ஸ்கேம்னு குற்றச்சாட்டு வச்சா கூட அதை யாருமே நிரூபிக்கல.
ப்ரோ, இது எவ்வளவோ குற்றச்சாட்டு வச்சிட்டீங்க, இது ஒரு குற்றச்சாட்டா?
அதான் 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 அதை நிரூபிக்கப்படலை. இன்னொன்னு அவர் வந்து டைரக்டா அந்த ப்ராடக்டை பண்ணல, பல டீலர்களுக்கு அப்புறமா தான் அந்த பொருளை விற்கிறாரு. அந்த காசு ஏத்துனது கூட அவருக்கு தெரியாதுன்னு சில பேர் அவருக்கு பாசிட்டிவா தான் பேசுறாங்க. இந்த விஷயம் வந்து அவருக்கே தெரியாம தான் இவ்வளவு ரேட்ல வந்து நிக்குது அப்படின்னு.
ப்ரோ ப்ரோ அவர் ஏதோ தொழில் பண்ணுறாரு. இப்போதைக்கு நீங்கள் வாசனை எப்படி பாராட்டணும்னா, பைக் ஓட்டின்னு இருக்கும்போது இந்த வாசன் இன்னைக்கு ஒரு 5-10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. நீங்கள் அதை என்கரேஜ் தான் பண்ணணும் தவிர டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது. டவுனாக பேசாதீங்க. இன்றைக்கி வாசனால ஒரு 10 பேருக்கு வேலை நடக்குது. லிக்விட் ஆயில் லிக்விட் விற்கிறதுக்கு ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, வண்டியை துடைக்கிறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு அக்கௌண்ட்ஸுக்கு ஒரு பொண்ணு வேலை செய்யுது, அப்புறம் பில்லிங் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ஆடிட்டர்கிட்ட ஒரு அக்கௌண்ட்டு எக்ஸ்ட்ரா வருது, இன்னொருத்தன் ஜிஎஸ்டி கட்டுற அளவுக்கு உயர்ந்திருக்கான் நம்ம தமிழ்நாட்டில். அப்படி பாருங்க, அப்படி பார்க்க மாட்டீங்க. அவன் என் ஆயில் லிக்விட் விற்றான், இவன் என் ஜிபிஎஸ் விற்றான், அவனால எத்தனை பேருக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு?
சரி, நீங்க அவருக்கு சீனியர் தானே தொழிலுங்கிறப்போ நீங்க அதுக்கு முன்னாடியே கடை வச்சிருக்கீங்க. அவர்கிட்ட ஏதாச்சும் அட்வைஸ் கொடுத்தீங்களா இந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, எப்பயுமே அட்வைஸை கொடுக்கவே கூடாது.
ஏன்,
அட்வைஸ் யாருக்குமே யாருமே கொடுக்கக்கூடாது.
என்ன காரணம்?
அவங்களே காலப்போக்கில் நம்ம அட்வைஸ் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. ஆனால் அவங்களா அடிபட்டு கற்றுக்கும் போது தான் அது நல்லாயிருக்கும்.
ஓகே, கடைசி எப்போ அவர்கிட்ட பேசுனீங்க
யார்கிட்ட 2 days back கூட பேசினேன்.
ttf vasan? கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க உங்களோட வளர்ச்சி இவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சியாக நாங்கள் பார்க்குறோம், வீடு கட்டிட்டீங்க, ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தோட நாங்கள் பார்க்குறோம்ல, உங்களை மாதிரி ஒரு இளைஞர் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்?
ரன்னவே தான், ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
ஜெயிக்கிறோம் தோக்குறோம், அப்புறம் ரன்னவேல இருக்கணும்ல. ஃபஸ்ட்டு ட்ராக்கில் இருக்கணும்.
ஓகே
ட்ராக் அவுட்டு ஃபீல்டு அவுட் ஆகிடக்கூடாது, ட்ராக்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
ஒரு நாள் முன்னாடி வரலாம்.
கவனத்தை சிதறடிக்காம என்ன தொழில் பண்றோமோ அதை கச்சிதமா பண்ணா ஜெயிச்சிடலாம்.
ஆமாம், ஃபோக்கஸ் பண்ணோம், ஃபுல்ஃபில்லாக ஃபோக்கஸ் பண்ணோம்.
ஓகே, நன்றி ப்ரோ, thank you.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.